Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one, zero. Plus five seconds.
Lift off normal.
Superb liftoff of S S L V D three E O S zero eight mission.
Plus ten seconds.
Sleek rocket searing through the skies.
जी हाँ, यह सफलतापूर्वक उत्थापन S S L V D three launch vehicle का,
Plus twenty seconds.
और यह अपने उद्दिष्ट दिशा की ओर बढ़ चला है।
First stage performance normal.
सभी तंत्र सामान्य रूप से कार्य करते हुए
Clear weather here in Sriharikota and a good visibility for the flying rocket.
Plus forty seconds.
यह तीसरी उड़ान एस एस एल वी की अपनी विश्वसनीयता सिद्ध करते हुए यह प्रमोचन यान निकल चला है अपनी उद्दिष्ट कक्षा की ओर।
The action time of S S one is hundred and fifteen seconds.
Plus one minute.
Flex nozzle for pitch and yaw steering. Fin tip actuation for the passive roll control.
First stage performance normal.
यह प्रथम चरण का निष्पादन पूरी तरह सामान्य, इसका कार्यकाल लगभग एक सौ पंद्रह सेकंड का होगा। इस दौरान यह लगभग दो हज़ार पाँच सौ किलो न्यूटन का प्रणोद उत्पन्न करता हुआ यान को उद्दिष्ट दिशा की ओर ले जा रहा है।
An altitude of close to sixty-eight kilometers in hundred and fourteen seconds.
Plus two minutes.
S H A R and Trivandrum tracking stations are currently acquiring the data.
Stage ignited.
தற்போது சரியாக ஒன்பது பதினேழு மணிக்கு சதீஷ் தவான் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து S S L V D three rocket ஆனது விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இந்த ராக்கெட்டை பொறுத்தவரை குறைந்த செலவில் குறைந்த எடை கொண்ட மினி, மைக்ரோ, நானோ வகை செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்காக இஸ்ரோவின் சார்பில் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ராக்கெட் ஆகும். இது குறித்த அதாவது இந்த எஸ்எஸ்எல்வி ராக்கெட்டை பொறுத்தவரையில் முப்பத்தி நாலு மீட்டர் உயரமும் இரண்டு மீட்டர் அகலமும் நூற்றி இருபது டன் எடையும் கொண்டதாகவும் பத்து முதல் ஐநூறு கிலோ எடை வரை கொண்ட செயற்கைக்கோள்களை ஐநூறு கிலோமீட்டர் உயரம் வரை உள்ள புவி தாழ்வட்ட பாதைக்கு எடுத்து செல்லும் திறன் கொண்டதாக இந்த ராக்கெட்டானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்பொழுது செல்லக்கூடிய இந்த பயணத்தில் இஓஎஸ் எயிட் என்கிற நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோள் மற்றும் எஸ் ஆர் டபிள்யூ என பெயரிடப்பட்டுள்ள ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா என்கிற தனியார் நிறுவனத்தின் ஒரு கிலோ ஒரு செயற்கைக்கோளையும் நானூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள புவி தாழ்வட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்த உள்ளது. இந்த இஓஎஸ் செயற்கைக்கோளை பொறுத்த புவி கண்காணிப்புக்கு கண்காணிப்பு பணிக்காக இந்த செயற்கைக்கோளானது தற்போது ஏவப்பட்டிருக்கிறது. இத இதன் பணியானது பேரிடர் காலங்களில் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவது, காலநிலை கண்காணிப்பு, காட்டுத்தீ கண்காணிப்பு, எரிமலை வெடிப்பு கண்காணிப்பு மற்றும் பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்களை கண்காணிக்கப்பட உள்ளது. இவ்வாறு இந்த பணிகளை செய்யவும் கடலில் வீசும் காற்றின் வேகம் மற்றும் மண்ணில் ஈரப்பதம் ஆகியவற்றையும் ஹிமாலய மலை தொடர்களில் பெய்யும் பனிப்பொழிவு ஆகிய அளவுகளை அளவிடவும் இந்த தரவுகளை நமக்கும் தரவல்லது தரவல்லது. மேலும் இந்த செயற்கைக்கோளானது இரவு மற்றும் பகல்களில் நமக்கு புவியின் புகைப்படங்களை எடுத்து அனுப்புவதற்கு அனுப்பு அனுப்பும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி Indumathi. S S L V D three rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் திருலோகசந்தர் இணைப்பில் இருக்கிறார். திருலோகசந்தர், இது பற்றியான முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, பூமியினுடைய காலநிலை சூழலை கண்காணிக்கும் வகையில ஒரு செயற்கைக்கோள் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அந்த செயற்கைக்கோளானது S S L V D three rocket மூலமாக சரியாக ஒன்பது பதினேழு மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ புவி க கண்காணிப்பு செயல்பாடுகளுக்காக நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட அதிநவீன இஓஎஸ் எயிட் எனும் செயற்கைக்கோளை வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் சிறிய ரக S S L V D three rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி மைய ஆய்வு மையத்திலிருந்து சற்று நேரத்துக்கு முன்பு, அதாவது ஒன்பது பதினேழு மணிக்கு விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கிறது. இது இது குறிப்பாக பார்க்கும் பொழுது இது மூன்று நிலைகளை கொண்டதாக இந்த ராக்கெட்டானது வடிவமைக்கப்பட்டு விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இந்த ராக்கெட் திட்டமிட்ட நேரத்தில் பூமியிலிருந்து புறப்பட்டு சரியாக பதிமூன்று நிமிடத்தில் நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் குறைந்த புவிவட்ட சுற்றுப்பாதையில் இந்த செயற்கைக்கோளை வெற்றிகரமாக நிலைநிறுத்த இருக்கிறார்கள். இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள்களில், அதாவது எலக்ட்ரோ ஆப்டிக்கல் இன்ஃப்ராடெக் பேலேட், அதே போல் குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் ரிஃப்ளெக்ட்ரோமெட்ரி பேலட் மற்றும் எஸ்ஐசி யூவி டோசிமீட்டர் ஆகிய ஆய்வு கருவிகள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருவிகளின் பணிக்காலம் என்பது ஓர் ஆண்டுகளாக வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த செயற்கைக்கோளுடைய முக்கியமான பணிகள் என்று பார்க்கும் பொழுது பூமியை இந்த செயற்கைக்கோள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும். குறிப்பாக பேரிடர் காலங்களை கண்காணிப்பது, அதே போல வந்து அதாவது எரிமலை வெடிப்பாகட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த தீ விபத்துகள், காட்டு தீ பரவக்கூடிய விஷயங்களாகட்டும், அதே போல் சுற்றுச்சூழலை கண்காணிப்பது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை கண்காணிக்கக்கூடிய வகையில இந்த செயற்கைக்கோளானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நமக்கு ஏற்கனவே வந்து இந்த கேரளா போன்ற மாநிலங்களில் இந்த நிலச்சரிவு பிரச்சனைகள் இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதையெல்லாம் ஆய்வு செய்யும் வகையில் தான் இந்த செயற்கைக்கோளானது திட்டமிடப்பட்டு தற்பொழுது வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி திருலோகசந்தர். வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள். S S L V D three rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள். ஆறு மணி நேர கவுண்டவுன் இன்று அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு தொடங்கியிருக்கிறது. வெற்றிகரமாக விண்ணில் இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள் ஏவப்பட்டிருக்கிறது. வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்திருக்கிறது நூற்றி எழுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து S S L V D three rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள்.
இந்த செயற்கைக்கோளானது பூமியை இருபத்தி நான்கு மணி நேரமும் புகைப்படம் எடுத்து கண்காணிக்கும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. நூற்று எழுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்திருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் சிறிய ரக S S L V D three rocket மூலம் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூன்று நிலைகளை கொண்ட இந்த ராக்கெட்டில் உந்து சக்தி திட எரிபொருளை கொண்டதாகும். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து S S L V D three rocket மூலம் இஓஎஸ் எயிட் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக மூத்த விஞ்ஞானி சிவசுப்பிரமணியம் நம்ம இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், இது பற்றிய தகவல்களை சொல்லுங்க சார்.
வணக்கம். இந்தியாவினுடைய செயற்கைக்கோளை ஏவுகின்ற ராக்கெட் தயாரிக்கும் பணியில் நாம் இப்பொழுது புதுவிதமான முயற்சியில் S S L V small satellite launch vehicle என்கின்ற செயற்கை உந்தி செல்கின்ற ராக்கெட்டை நூத்தி எண்பது கிலோகிராம் எடையுள்ள ராக்கெட்டை நானூத்தி முப்பது கிலோகிராம் கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இந்த ராக்கெட்டை தயாரித்து அனுப்பியிருக்கின்றோம். முதன் முதலாக அனைவருக்கும் அறியும் எஸ்எல்வி என்கின்ற நாற்பது கிலோகிராம் எடையுள்ள ராக்கெட் செயற்கைக்கோளை நாம் எடுத்து சென்றோம். இப்பொழுது அதைவிட குறைந்த செலவில் குறைந்த நேரத்தில் உருவாக்கக்கூடிய உருவாக்கிய எஸ்எஸ்எல்வி என்கின்ற ராக்கெட், அதாவது ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள், இது மூன்று கட்ட ஸ்டேஜ் ராக்கெட் ஆகும். சாலிட் ப்ரொபல்ஷனால திட எரிபொருளால் ஒரு தள்ளப்படக்கூடிய அதிக சக்தி வாய்ந்த செல்லக்கூடிய ராக்கெட்டுகளை கொண்ட திட்டம் ஆகும். மேல் பகுதியில் நாலாவது கட்டமாக லிக்விட் அப்போஸ்டேஜ் அப்போ லிக்விட் கரெக்ஷன் ஸ்டேஜ் உள்ளது. அதாவது நாம் தேவையான ஆர்பிட்டை அடையக்கூடிய, தேவையான வெலாசிட்டி அடையக்கூடிய ட்ரிம்மிங் ராக்கெட் மேலே பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்எஸ்எல்வியில் நாம் earth observation satellite E O S eight என்கின்ற செயற்கைக்கோளை அனுப்பியிருக்கின்றோம். இதில் மூன்று முக்கியமான கருவிகள் உள்ளன. ஒன்று infrared, electro optics infrared payload என்பார்கள். அதாவது பகல் நேரத்திலும் இரவு நேரத்திலும் பூமியில் நடக்கின்ற மேகமூட்டங்கள், சுழல்கள், காற்றழுத்தம் இவற்றை துல்லியமாக கண்டறிந்து செல்லக்கூடிய கருவி. இரண்டாவதாக குளோபல் நேவிகேஷன் பொசிஷனை அறியக்கூடிய கருவி. மூன்றாவதாக யூவி இன்ஃப்ராமேட்டர் என்கின்ற கூடிய கருவி. அதாவது பிரபஞ்சத்தில் நடக்கின்ற அல்ட்ரா வயலட் தாக்கங்கள் எவ்வாறு இருக்கும் மனிதனுக்கு என்பதை அறியக்கூடிய கருவி. இந்த மூன்று கருவிகளையும் வைத்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இது இப்பொழுது வெற்றிகரமாக விண்ணில் சென்று இது எண்ணூத்தி பதினாறு செகண்டுகள் முடிந்த பின்னால இது வந்து இதனுடைய ஆர்பிட்டை அடைந்து விட்டது. இது நானூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் உயரத்தில் செல்லும். இதற்கு தயாரிக்கிறதுக்கு உண்டான செலவு மற்ற நாடுகளை கம்பேர் பண்றப்ப நமக்கு நான் என்னுடைய உத்தேச கணக்கு என்னன்னு வேண்டாம், மூணு கோடி ரூபாயில இது இந்த ராக்கெட்டை தயாரித்து விண்ணில் அனுப்ப முடியும். இதற்கு இந்த ராக்கெட்டும் முக்கியமாக குலசேகரப்பட்டினத்திலிருந்து அனுப்புறதுக்கு உண்டான திட்டமும் இருக்கின்றது. வருங்காலத்தில் தனியார்கள் ராக்கெட்டை தயாரித்து குலசேகரப்பட்டினத்திலிருந்து அனுப்பி பூமியில் நடக்கின்ற அசம்பாவிதங்களையும் டிசாஸ்டர்களையும் விண்வெளி சுழற்சிகளையும், அதாவது காற்றழுத்தம், காற்றின் மூவ்மெண்ட் இவைகளை கண்காணித்து மக்களுக்கு செயற்கைக்கோள் மூலமாக, செயற்கைக்கோள் தரவுகள் மூலமாக மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய, குறைந்த செலவில் எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த தனியார் பங்கு தனியார்களின் பங்கு கொள்வதன் மூலமாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் விண்வெளி ஆராய்ச்சியும் ஸ்பேஸ் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ என்கின்ற கட்டத்தில் எடுத்து செல்கின்றது. இந்த தனியார்கள் பங்களிப்பு அதிகமாக அதிகமாக நமக்கு கிடைக்கின்ற தரவுகள் குறைந்த செலவில், அதாவது ஜிபிஎஸ் உடைய ஜிபிஎஸ் போன்ற கருவிகளினுடைய செயல்பாடுகள் குறைந்த செலவில் G P S, remote sensing, earth observation இது போன்ற கருவிகளிலிருந்து வரக்கூடிய தரவுகள் குறைந்த செலவில் நமக்கு கிடைக்கும். இது குறைந்த நேரத்தில் தயாரிக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஏனென்றால் இது திட ராக்கெட் மூலமாக, அதாவது சாலிட் ராக்கெட் மூலமாக செய்வதனால மூன்று ஸ்டேஜை கொண்டதுனால இதை வந்து ஒரு வருஷத்துல நிறைய ராக்கெட் பிரைவேட்காரங்க செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. இது வந்து இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சியில ஒரு மைல்கல்லாக நான் கருதுகிறேன். இது வெற்றி பெற்றவுடன் இது இது வந்து டெவலப்மெண்டல், அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக ஐஎஸ்ஆர்ஓ டெவலப்மெண்ட் முயற்சி. இந்த டெவலப்மெண்ட் சக்சஸ் ஆகிறத வைத்து தனியார்கள் ஆபரேஷன் சேட்டலைட்டை விடக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்று என்னுடைய கருத்து.
தகவல்களுக்கு நன்றி சார். தகவல்களுக்கு நன்றி சார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்.